கதிரியக்கம் அறிமுகம். யுரேனியம் போன்ற கனமான தனிமங்கள் ஏன் தாமாகவே சிதைவடைகின்றன? கார்பன் பதினாலு கதிரியக்கத்தன்மை கொண்டது, ஆனால் கார்பன் பனிரெண்டு கதிரியக்கத்தன்மை அற்றதாக இருப்பது ஏன்? அணுசக்தி ஏன் இவ்வளவு ஆற்றல் கொண்டுள்ளது? இந்த கேள்விகளுக்கான பதில் மிகவும் எளிமையானது. அதுதான் கதிரியக்கம். நீட் மற்றும் ஜேஇஇ தேர்வுகளுக்கு எளிமையான முறையில் கதிரியக்கத்தன்மையை புரிந்து கொள்வோம். அணு நிலைத்தன்மை. இங்கு ஒரு நியூக்ளியோனுக்கான பிணைப்பு ஆற்றல் வளைகோடு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வளைகோட்டில் இரும்புக்குத்தான் அதிகமான பிணைப்பு ஆற்றல் உள்ளது. எனவே இரும்புக்கு அருகிலுள்ள அணுக்கள், அணுக்கருக்கள் நிலையானதாக, மிகவும் நிலையானதாக இருக்கும். ஒரு நியூக்ளியானுக்கான பிணைப்பு ஆற்றல் வளைகோட்டிலிருந்து நாம் காண்பது அணுக்கருக்கள் இரும்புக்கு மிக அருகில் மிகவும் நிலையானதாக இருக்கிறது. அணு எண் இசட் என்பது எண்பத்தி ரெண்டை விட அதிகம் என்றால் அணுக்கருக்கள் நிலையற்றதாக மாறும். இசட் எண்பத்தி ரெண்டை விட அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக அணுக்கருகள் நிலையற்றதாக மாறிவிடும். கனமான அணுக்கருக்கள் யுரேனியம், தோரியம் போன்றவை இயற்கையாகவே சிதைவடையும். இசட் எண்பத்தி ரெண்டை விட அதிகம் என்றால், அணு எண் எண்பத்தி ரெண்டை விட அதிகம் என்றால் கண்டிப்பாக அணுக்கருக்கள் நிலையற்றதாக இருக்கும். மேலும் அவை கதிரியக்கத்தன்மை கொண்டதாகவும் இருக்கும். பிணைப்பு ஆற்றல் வளைகோட்டிலிருந்து இசட் என்பது எண்பத்தி இரண்டுக்கு அப்பால் உள்ள அணுக்கருக்கள் நிலையற்றவை என்பதை காண்கிறோம். மேலும் அவை துகள்களை உமிழ்வதன் மூலம் நிலையானதாக மாற முயற்சிக்கின்றன. கதிரியக்கம் என்றால் என்ன? இங்கு ஒரு அணுக்கரு கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் இரண்டு விசைகள் உள்ளன. உள்நோக்கிய அணுக்கரு விசை, வெளிநோக்கிய நிலை மின் விரட்டு விசை. இவை புரோட்டான்களுக்கு இடையே உள்ளது. பெரிய கனமான அணுக்கருக்களுக்கு விரட்டு விசை, நிலை மின் விரட்டு விசை அதிகமாக இருப்பதால் அவை நிலையற்ற தன்மையை எட்டுகின்றன.
இங்கு மூன்று வகையான கதிர்வீச்சு ஏற்படுகிறது. ஒன்று ஆல்பா சிதைவு, இரண்டு beta plus or beta minus சிதைவு, மூன்று காமா சிதைவு. ஆல்பா சிதைவு, ஆல்பா துகள் என்றால் அது ஹீலியம் அணுக்கரு ஆகும். இதில் இரண்டு புரோட்டான்களும் இரண்டு நியூட்ரான்களும் இருக்கும். இந்த துகள் குறைந்த ஊடுருவு ஆற்றலை கொண்டுள்ளது. இதன் மின்னூட்டம் பிளஸ் ரெண்டு இ ஆகும். அடுத்து நாம் பீட்டா பிளஸ் அல்லது பீட்டா மைனஸ் சிதைவு பற்றி பார்ப்போம். இந்த துகள் எலக்ட்ரான் அல்லது பாசிட்ரான் அவற்றால் ஆனது. இந்த துகள் கூடுதல் ஊடுருவு திறன் கொண்டது. மேலும் இதன் மின்னூட்டம் எலக்ட்ரான் என்றால் மைனஸ் ஒரு இ மற்றும் பாசிட்ரான் என்றால் பிளஸ் ஒரு இ ஆகும். காமா சிதைவு, இது காமா போட்டானால் ஆனது. இது துகள் கிடையாது, இது மின்காந்த அலையாகும். இதன் ஊடுருவும் தன்மை மிக மிக அதிகம். இதன் மின்னூட்டம் சுழி. நிலையற்ற அணுக்கரு தன்னிச்சையாக கதிர்வீச்சு வெளியேற்றத்துடன் சிதைவடைவது கதிரியக்கமாகும். நிலையற்ற அணுக்கரு, இசட் என்பது எண்பத்தி ரெண்டுக்கு மேல் உள்ள அணுக்கருக்கள் நிலையற்ற அணுக்கருக்கள். அவை தன்னிச்சையாக கதிர்வீச்சு வெளியேற்றத்துடன் சிதைவடைவது கதிரியக்கமாகும். இந்த நிகழ்வை கண்டுபிடித்தது ஹென்றி பெக்யூரல். மேலும் ஆய்வு செய்தது மேரி கியூரி மற்றும் பியரி கியூரி ஆகும். இந்தியாவில் மேம்பட்ட அணு ஆராய்ச்சி நடக்கும் இடம் சாகா அணு இயற்பியல் நிறுவனமாகும். கதிரியக்கச் சிதைவின் வகைகள் மூன்று வகைகள் உள்ளன. ஆல்பா சிதைவு, பீட்டா சிதைவு மற்றும் காமா சிதைவு. ஆல்பா சிதைவு, இதில் வெளியேறுவது அணுக்கருவிலிருந்து வெளியேறுவது ஹீலியம் அணுக்கரு. இதன் தன்மை, இது ஒரு துகள். இதன் ஊடுருவு திறன் மிகவும் குறைவு. இதன் மின்னூட்டம் பிளஸ் ரெண்டு இ ஆகும். இரண்டாவது வகை பீட்டா சிதைவு. இது எலக்ட்ரானையோ அல்லது பாசிட்ரானையோ வெளியிடும். இதுவும் துகள் தன்மை கொண்டது. இது ஆல்பா ஊடுருவு திறனை விட அதிகமான ஊடுருவு திறனை கொண்டது. இதன் மின்னூட்டம் எலக்ட்ரான் என்றால் பிளஸ் ஒரு இ, சாரி எலக்ட்ரான் என்றால் மைனஸ் ஒரு இ, பாசிட்ரான் என்றால் பிளஸ் ஒரு இ ஆகும். கடைசியாக காமா சிதைவு. இது காமா போட்டானால் ஆனது. இது மின்காந்த அலையாகும். இதன் ஊடுருவு திறன் மிக மிக அதிகம். இதன் மின்னூட்டம் சுழி.
ஆல்பாவும் பீட்டாவும் துகள்கள் ஆகும், ஆனால் காமா மட்டுமே மின்காந்த கதிர்வீச்சு. கதிரியக்க ஐசோடோப்புகள். கதிரியக்கத்தன்மை கொண்ட ஐசோடோப்புகள் கதிரியக்கத்தன்மை கொண்ட ஐசோடோப்புகள் கதிரியக்க ஐசோடோப்புகள் என்று அழைக்கப்படுகின்றன. உதாரணமாக கார்பன் பதினான்கு கதிரியக்கம் கொண்டது, கார்பன் பனிரெண்டு நிலையானது, கதிரியக்கமற்றது. கார்பன் பதினான்கு கதிரியக்கத்தன்மை கொண்டது, கார்பன் பனிரெண்டு நிலையானது. இந்த வேறுபாடு நியூட்ரான் புரோட்டான் விகிதத்தால் ஏற்படுகிறது. பயன்கள். கதிரியக்க ஐசோடோப்புகள் கீழ்கண்ட பயன்களை பெற்றுள்ளன. ஒன்று, கார்பன் கால கணிப்பு. இரண்டு, புற்றுநோய் சிகிச்சை. மூன்று, மருத்துவ பிம்பங்கள். நான்கு, கதிரியக்க வரைவியல். கதிரியக்க ஐசோடோப்புகள் பயன்கள்: ஒன்று, கார்பன் காலக்கணிப்பு. இரண்டு, புற்றுநோய் சிகிச்சை. மூன்று, மருத்துவ பிம்பங்கள். நான்கு, கதிரியக்க வரைவியல். நிறை குறைபாடு மற்றும் ஆற்றல் வெளியீடு. சிதைவு ஏற்படும் போது மொத்த நிறை குறைகிறது. சிதைவு ஏற்படும் போது மொத்த நிறை குறைகிறது. இந்த இழந்த நிறை ஐன்ஸ்டீனின் பிரபலமான சமன்பாடு E equal to M C square ஐ பயன்படுத்தி ஆற்றலாக மாறுகிறது. தாய் அணுக்கருவின் நிறை எப்பொழுதும் மகளின் அணுக்கருவின் நிறை பிளஸ் உமிழப்படும் துகளின் நிறை இவற்றின் கூடுதல்களை விட தாய் அணுக்கருவின் நிறை அதிகமாக இருக்கும். நிறை குறைகிறது, எனவே ஆற்றல் வெளியிடப்படுகிறது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனின் கூற்றுப்படி E equals del M C square. இங்கு டெல் M என்பது மிக மிக குறைவு, ஆனால் சி ஸ்கொயர் என்பது மிக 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 அதிகம். சி ஸ்கொயர் மிக பெரியதாக இருப்பதால் அணுக்கரு வினைகள் மிகப்பெரிய ஆற்றலை வெளியிடுகின்றன.